அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இப்போங்க மதிசூடி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்தியாவிலே ஒரு அதிர்வை ஏற்படுத்திய ஒரு செய்தியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவிலே வடக்கு பகுதியிலே இருந்து தெற்கு பகுதி வரைக்கும் எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அத்தனை துறைகளிலும் நடக்கக்கூடிய பெண்ணுக்கு, பெண் இனத்திற்கே எதிரான ஒரு செய்தி, பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த சமுதாயம் என்பது ஒரு உடம்பு மாதிரிங்க, ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கக்கூடிய உடல் மாதிரி தான். அதனால தான் அர்த்தநாரீஸ்வரரை ஒரு பகுதி ஆணாகவும் ஒரு பகுதி பெண்ணாகவும் சொல்கிறாங்க. இப்படி இந்த உலகமே ரெண்டா அப்படியே ஆணும் பெண்ணுமா இருக்குது. இதில் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டு கொண்டு ஒன்றை ஒன்று பலாத்காரம் செய்து கொண்டு இருந்தா இந்த சமுதாயம் என்ன ஆகும் என்பதை நாம் ஒரு முறை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலகம் முழுவதுமே ஆண் பெண் இணைந்த ஒரு இயக்கத்தில் தான் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும். பறவைகள்லேருந்து விலங்குகள்லேருந்து மனுஷன் வரைக்கும் அத்தனை பேருக்கும் பொருந்தும். விலங்குகள் என்ன பண்ணும்னா, இந்த மாதிரி ஒரு வன் செயலில் ஈடுபட்டதா இது வரைக்கும் எந்த செய்தியுமே கிடையாது. ஏன்னா விலங்குகள் அப்படி இருக்கிறதே கிடையாது. அவைகள் தன் இனத்தோடு இணக்கமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பறவைகள் கூட அப்படிதான். ஒரு காக்கா போய் ஒரு குயில் கிட்ட சண்டை போட்டுது, இந்த மாதிரி ஒரு ஒரு வன்முறைக்கு உள்ளானது அப்படிங்கிற செய்தியை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா நம்ம? பறவைகள்லாம் அப்படியெல்லாம் இருக்கிறதே கிடையாதுங்க. பறவைகள் என்ன பண்ணுது, தேர்வு பண்ணி தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்கிறது, அவனோடு வாழ்கிறது. அப்படிதான் ஒரு வாழ்க்கை அவைகளிடத்திலே இருக்கிறது. அந்த வாழ்க்கையே வணங்கத்தக்க ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் அந்த மனித மிருகங்கள் மாத்திரம் ஏன் இப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது புரியவே இல்லை. பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்கிற பெண்கள், அதே மாதிரி விளையாட்டு வீராங்கனைகள், விளையாட்டு வீராங்கனை அவ்வளவு போராட்டம் பண்ணாங்க பார்த்தோம்ல இப்போ நம்ம செய்திகளில். அந்த மாதிரி பெண்களை வந்து ஒரு குழு இன்னொரு குழு எப்படியெல்லாம் அவமானப்படுத்துச்சுன்னு பார்த்தோம்ல. பயிற்சி மருத்துவருக்கு நேர்ந்த ஒரு துன்பத்தை நம்ம பார்த்தோம்ல. எவ்வளவு கொடுமைகள்லாம் நடந்திருக்குங்க. மாணவிகளுக்கு, குழந்தைகளுக்கு, சின்ன பச்சிளம் குழந்தைகளுக்கு, வயசான பாட்டிகளுக்கு, இப்படி எல்லாருக்குமே இந்த காமுகர்களால் ஒரு பெரிய துன்பம் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா எவ்வளவு அருவருப்பான ஒரு அசிங்கமான ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்குங்க. ஒருத்தனை வந்து கொலகாரன்னா கூட ஏற்றுக்கொள்ளலாம், கொள்ளைக்காரனை ஏற்றுக்கொள்ளலாம். நம்முடைய இதிகாசங்களில் வந்து கொலையும் கொள்ளையும் அடித்த வால்மீகி ராமாயணத்தை எழுதி இன்றைக்கு அவர் ஒரு மக ரிஷியாக கருதப்படுகிறார். அந்த மாதிரி நாம் வந்து கொலைகாரன் கொள்ளைக்காரன் திரு யாரை வேணாலும் ஏற்றுக்கொள்வோம், ஆனால் காமுகனை மட்டும் நாம் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அதனால தான் ராவணனை அழிக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த இதிகாசத்தில் நாம் பார்க்குறோம். காமுகர்கள் என்பவர்கள் மிக கேவலமானவர்கள். அவங்க பார்வையாலேயே அழித்து விடுவார்கள் எல்லாரையும். இந்த மாதிரி இன்றைக்கு எல்லா துறைகளிலேயும் பாம்பு புற்று மாதிரி, இந்த பாம்பு புத்தை இடிச்சிங்கன்னா எல்லா இடத்துலையும் பாம்பு ஓடும். அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் போய் பார்த்தாங்க, எல்லா இடத்துலையும் காமுகர்கள். வெளியில் ஒரு தோற்றம், உள்ள ஒரு தோற்றம், நாலு பேருக்கு நடுவில் ஒரு தோற்றம், நாலு பேருக்கு அந்தாண்ட ஒரு தோற்றம். மறைமுகமாக இருக்கும்போது ஒரு வாழ்க்கை, வெளிப்படையாக இருக்கும்போது ஒரு வாழ்க்கை. எவ்வளவு ஒரு அநியாயமாக மிருகத்தை விட மிக கேவலமான நிலையிலே மனிதர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா இவ்வளவு அவமானமாக இருக்கிறது. இந்த உடம்பில் வந்து ஒரு பகுதியில் பக்கவாதம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடம்பு முழுக்க பாழாக போயிடும், எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி இந்த பெண்களை வந்து துன்புறுத்துகிறோம் துன்புறுத்துகிறோன்னு துன்புறுத்த தொடங்கினால் இந்த சமுதாயம் சீர்கெட்டு போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கணும். உடம்புல ஒரு பகுதி அழுகிவிட்டால் எல்லா பகுதியும் அழுகிடும். அதனால் அந்த மாதிரி அழுகி போன ஒரு சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் இருக்கக்கூடாது அப்படின்னா அத்தனை பேரும் இதற்கு எதிராக ஒரு குரல் எழுப்ப வேண்டிய ஒரு சூழலில் இப்போ நாம் இருக்கோம். அதனால தான் நான் என்னுடைய எதிர்ப்பு குரலை இதன் மூலம் தெரிவிக்கிறேன் இந்த சமுதாயத்துக்கு. சினிமா துறையில் கைத்தட்டி எல்லாரையும் மேலே கொண்டு வந்த கடைக்கோடி மனுஷன் காரி துப்புறான். அதெல்லாம் நடக்குது இன்னைக்கு. ஒரு காமுகனை பெற்றவங்க ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க அப்பா அம்மா, அவங்கள இந்த சமுதாயம் எவ்வளோ கேவலமாக பார்க்கும். ஒருத்தன் தப்பு செய்கிறான், அவனோட தாய் தகப்பனுக்கு அவமானம், அவனுடைய உறவுக்காரர்களுக்கு அவமானம், கூட பிறந்தவங்களுக்கு அவமானம், அந்த மாதிரி காமுகனை திருமணம் செய்து கொண்ட அவனுடைய மனைவிக்கு அவமானம், அவனை அந்த காமுகனின் பிள்ளைகளுக்கு அவமானம். அப்படி தன்னுடைய குடும்பத்துக்கே ஒரு செயல் அவமானத்தை தேடி தருகிறது அப்படின்னா அந்த செயலை ஒருவன் துணிச்சலாக செய்கிறான் என்றால் எவ்வளோ ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் இது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆண்கிற திமிருங்க, அந்த ஆணவத்தில் தான் இதெல்லாம் நடக்குது. என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்கிற ஒரு தைரியம், அதனால தான் அவன் வந்து இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறான். அப்படிப்பட்டவனுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாதாங்க திருந்துவான். அப்படிப்பட்டவர்களை நாம் இனம் கண்டுபிடிக்கணும். அவர்களுக்கு நல்ல தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதற்காக எல்லாரும் போராடணும். அப்போ தான் பெண் குலத்தை வாழ வைக்க முடியும். எத்தனையோ குரல்கள் வெளியில் தெரியாமல் அப்படியே அமுக்கப்பட்டு விடுகின்றன. இது இனிமேலும் தொடரக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் உணர தொடங்க வேண்டிய நேரங்க. எல்லா பெண்களும் விழிப்படைய வேண்டிய நேரம் இது. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.